Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது polity இல் பார்ட் செவன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு பார்ட்டையுமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட Telegram Channel ஐயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. ஸோ இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வி, இந்தியாவில் அதிகம் மழை பொழியும் பகுதி எது? இந்தியாவில் அதிகம் மழை பொழியும் பகுதி மவுண்ட் ராம். ஸோ இது மேகாலயால இருக்கு. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் குறைவான மழை பொழியும் பகுதி எது? இந்தியாவில் குறைவான மழை பொழியும் பகுதி ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர். மூன்றாவது கேள்வி, பொது நலத்துக்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் எது? பொது நலத்துக்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் சமூகம். நான்காவது கேள்வி, விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணக்கர்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணக்கர்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியது சமுதாயம். ஐந்தாவது கேள்வி, சமூகத்தின் அடிப்படை அலகு எது? சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். ஆறாவது கேள்வி, பல குடியிருப்புகள் இணைந்துள்ளது எது? பல குடியிருப்புகள் இணைந்துள்ளது கிராமம். ஏழாவது கேள்வி, பல கிராமம் இணைந்து உருவாவது எது? பல கிராமம் இணைந்து உருவாவது நகரம். எட்டாவது கேள்வி, இந்தியா ஒரு டேஷ் நாடு. இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. ஒன்பதாவது கேள்வி, இந்தியா ஒரு டேஷ் கண்டம். இந்தியா ஒரு துணை கண்டம். பத்தாவது கேள்வி, இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியா எத்தனை முக்கிய மற்றும் பிற மொழிகளை கொண்டுள்ளது? ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியா நூத்தி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழி மற்றும் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிற மொழிகளை கொண்டுள்ளது. பதினோராவது கேள்வி, நான்கு மொழி குடும்பங்கள் யாவை? நான்கு மொழி குடும்பங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரிக், சீன திபெத்தியன். பன்னிரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை என்ன? இந்திய அரசியலமைப்பு எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. பதிமூன்றாவது கேள்வி, தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி நாலு. பதினான்காவது கேள்வி, செம்மொழிகளின் எண்ணிக்கை என்ன? செம்மொழிகளின் எண்ணிக்கை ஆறு. பதினைந்தாவது கேள்வி, வேற்றுமையில் ஒற்றுமை ஜவஹர்லால் நேரு எழுதிய எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? வேற்றுமையில் ஒற்றுமை என்பது ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. பதினாறாவது கேள்வி, இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யார்? இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என அழைத்தவர் வி ஏ ஸ்மித். பதினேழாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை என்ன? இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளன.
பதினெட்டாவது கேள்வி, மோகினியாட்டம் எந்த மாநிலத்தில் செவ்வியல் நடனமாக உள்ளது? மோகினியாட்டம் கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனமாக உள்ளது. பத்தொன்பதாவது கேள்வி, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் யார்? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. இருபதாவது கேள்வி, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. இருபத்தி ஓராவது கேள்வி, பீஹு திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம் எது? பீஹு திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம் அசாம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, இந்திய நாட்டுப்புற நடனங்கள் எத்தனை இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்திய நாட்டுப்புற நடனங்கள்ல முதலாவது வந்து பார்த்தோம்னா பரதநாட்டியம் தமிழ்நாட்டை சேர்ந்தது, கதகளி கேரளாவை சேர்ந்தது, யக்ஷகானம் கர்நாடகாவை சேர்ந்தது, குச்சிப்புடி ஆந்திராவை சேர்ந்தது, ஒடிசி ஒடிசாவை சேர்ந்தது, மணிப்புரி மணிப்பூரை சேர்ந்தது, சத்ரியா அசாமை சேர்ந்தது, கதக் வட இந்தியாவை சேர்ந்தது, பங்காரா பஞ்சாபை சேர்ந்தது, தும்ஹல் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தது, கார்பா மற்றும் தாண்டியா குஜராத் சேர்ந்தது, பீஹு அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தது, தெய்யம் மோகினியாட்டம் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தது, கல்பேலியா கூமர் ராஜஸ்தானை சேர்ந்தது, ராசலீலா சோலியா என்பது உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் சதவீதங்கள். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் சதவீதங்கள்ல ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதமும், வங்காளம் எட்டு புள்ளி ஒன்று ஜீரோ சதவீதமும், தெலுங்கு ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமும், மராத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதமும், தமிழ் ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதமும் பேசப்படுகிறது. இருபத்தி நான்காவது கேள்வி, தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன மாதிரியான நடனங்கள் இங்கே இருக்கு அப்படின்றத தான் இங்கே கொடுத்துருப்போம். ஸோ கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள இசை வடிவங்கள். இந்தியாவில் காணப்படக்கூடிய இசை வடிவங்கள் மொத்தம் ஆறு. ஸோ இந்துஸ்தான் இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை, கஜல் இசை. இருபத்தி ஆறாவது கேள்வி, நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள் யாவர்? நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள் மொத்தம் ஐந்து பேர். திராவிடர்கள், நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள். இருபத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவை ஆட்சி செய்த வெளிநாட்டவர்களின் வரிசை. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கேள்வி. காலவரிசைப்படி நம்ம கேட்டாங்க அப்படின்னா இந்த ஆர்டரில் தான் நம்ம சொல்லணும். போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.